ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் குரு கேது, சனி சுக்கிரன் இந்த இரண்டு கிரக சேர்க்கையில் ஏதேனும் ஒரு கிரக சேர்க்கை பெற்றிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரி பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். குரு கேது கிரக சேர்க்கை. யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் குரு கேது இந்த சேர்க்கை இருக்கின்றதோ குடும்பத்திற்காகவும் பெற்ற பிள்ளைகளுக்காகவும் இவர்கள் வாழ்க்கை எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் உழைத்து கொட்டினாலும் அதற்கான அங்கீகாரம், அன்பு, பாசம், நேசம், அரவணைப்பு, மரியாதை என்றைக்குமே இவர்கள் குடும்ப உறவுகளிடம் இருந்து இவர்கள் பிள்ளைகளிடம் இருந்து வரவே வராது. இவர்கள் குடும்பத்திற்காக இவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து எவ்வளோ பணத்தை கொட்டினாலும் இன்னும் பணத்தை நீ கொடுத்து கொண்டே இரு என்று தான் இவர்கள் குடும்பத்தினர் இவர்களை பார்த்து கேட்பார்கள். அதாவது தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு இவர் வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் குடும்பத்தினர் இவருக்கு உரிய மரியாதை, அன்பை கொடுக்க மாட்டார்கள். அதே போன்று பெற்ற பிள்ளைகளுக்காக இவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உடைத்து கொட்டினாலும் அதற்கு அன்பு, அரவணைப்பு, பாசத்தை என்றைக்குமே இவர்கள் பிள்ளைகளிடமிருந்து இவர்களுக்கு வராது. பெற்ற பிள்ளைகளால் இவர்கள் கோட்டையை கட்டி கொடுத்தாலும் அதனால் இவருக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. ஏனென்றால் இவர் பிள்ளைகளிடமிருந்து அதற்கான உரிய மரியாதை இவருக்கு எப்பவுமே வராது. பெற்ற பிள்ளைகளால் வாழ்க்கையில் இவர் எதிர்கா எதிர்பார்க்கும்படி உதவிகள், நன்மைகள், பயணங்கள், ஆதாயங்கள், பிரயோஜனம் என்பது இவர் வாழ்க்கையில் அவ்வளவு இருக்காது. மேலும் குரு கேது சேர்க்கை கொண்டவர்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள், கடவுள் நம்பிக்கை இதன் மீது அவர்களுக்கு விருப்பம், ஆர்வங்கள், நாட்டங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக தொடர்புகள், கடவுள் நம்பிக்கை இது போன்ற விஷயங்கள் இவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளும்படியான நிலைமைகள் இவர்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே போன்று கோவில் கட்டுவதற்கு, கோவில் கும்பாபிஷேகத்துக்காகவும் ஆன்மீக விஷயத்துக்காகவும் வாழ்க்கையில் இவர்கள் பணத்தை நன்கொடையாக கொடுக்கும்படியான நிலைமை இவர்கள் கண்டிப்பாக ஏற்படும். இவருக்கு வலுக்கட்டாயமாக மற்றவர்கள் ஆன்மீக சார்ந்த விஷயங்களை பணத்தை நன்கொடையாக வாங்குவார்கள். இவர்களுக்கு ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்காக அடிக்கடி ஏதாவது ஒரு சில உதவிகள் செய்வார்கள். அது போன்று இவர்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள், பண சேமிப்பு சார்ந்த விஷயங்களும் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் என்பது இவர்களுக்கு இருக்கும். அதாவது இவரது வாழ்க்கையில் எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணத்தை இவர்களால் அவ்வளவு சேமித்து வைக்க கொள்ள முடியாது. இவர் கையில் என்றும் பணம் தங்காது, நிற்காது. பண சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் இவருக்கு அதிகமாக வாழ்க்கையில் அதிகமாகவே இருக்கும்.
சனி சுக்கிரன் கிரக சேர்க்கை. யாரோட ஜாதகத்தில் எல்லாம் சனி சுக்கிரன் கிரக சேர்க்கை இருக்கின்றதோ அவர்கள் சுக்கிரன் காரத்துவம் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள், தாழ்வு மனப்பான்மை, பாது பாதுகாப்பற்ற ஒரு முறை கஷ்டங்களை இது போன்ற பிரச்சனைகள் இவர்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது இவர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், தர்ம சம்படங்கள், மனவேதனைகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுமோ, எங்கு நம்முடைய மனைவி நம்மை விட்டு பிரிந்து விடுவார்களோ, திருமண வாழ்க்கை நமக்கு விவாகரத்தில் தோல்வியை முடிந்து விடுமா என்ற பயம், மனைவி அடுத்தவர்களுடன் தவறான தொடர்பில் சென்று விடுவார்களோ, இதனை சார்ந்த பயணங்களின் எண்ணங்கள், கற்பனைகள் இவள் மிக அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையிலும் மனைவி சார்ந்த விஷயங்களும் ஒரு பாதுகாற்ற ஒரு எண்ணங்கள், பாதுகாப்பற்ற ஒரு முறை பிரிவினை சார்ந்து ஒரு எண்ணங்கள், தேவையற்ற மன உளைச்சல், அடிமை மனோபாவங்கள், இது போன்ற ஒரு எண்ணங்களை இவர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை இவர்கள் காதலித்தார் என்றால் எங்கே நம்முடைய காதலி தோல்வியில் முடிந்து விடுமோ, காதலி நம்மை விட்டு பிரிந்து விடுவாளோ, காதல் நமக்கு பிரச்சனைகள் முடிந்து விடுமோ, இது போன்ற தேவையில்லாத எண்ணங்கள், மன உளைச்சல் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே இது போன்ற சனி சுக்கிரன் சேர்க்கை ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. திருமண வாழ்க்கையில் மனைவி மூலம் தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தர்ம சங்கடங்கள் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதேபோல் தாம்பத்திய வாழ்க்கையில் உடல் உறவு, காமம் போன்ற விஷயங்கள் இவர் நினைக்கும்படி இவர்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்காது. இது சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள், தர்ம சங்கடங்கள், ஏமாற்றங்கள் இவர் கண்டிப்பாக இருக்கும். அதே போன்று சனி சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்கள் திருமணம் காலந்தாமதமாகும். இவர்கள் எவ்வளோ தான் திருமணம் வரன் தேடினாலும் இவருக்கு அவ்வளோ எளிதாக திருமண வரன் அமையாது, திருமணம் வரவும் முடியாது. திருமணத்தாக தகுதியை, பக்குவத்தை, அங்கீகாரத்தை இவர்களிடம் வளர்த்து கொள்ள மாட்டார்களே. வரக்கூடிய வரன்கள் எல்லாமே இவர்களை தட்டி கழித்து கொண்டிருப்பார்கள். திருமணம் வரம் இவர்களுக்கு அவ்வளோ எளிதாக முடியாது. மேற்கொண்டு இவரோட ஜாதகத்தில் குரு கேது சனி சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் சேர்க்கையால் ஏதேனும் கிரகங்களில் சேர்க்கை இருக்கின்றதோ அவர்கள் இந்த பதிவில் நான் சொல்லியிருப்பதை உங்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். மிக சிறப்பு சரியாக இருக்கும்.